அன்பு நேயர்களே வணக்கம். ஆடி வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி. ஆடி என்பது சந்திரனுடைய மாதம். சந்திரன் பாற்கடலிலே மகாலட்சுமியோடு தோன்றியவள். அப்படி மகாலட்சுமி சந்திர சகோதரி என்று மகாலட்சுமியை சொல்வார்கள். பாற்கடலிலே பிறந்தவள். அந்த பாற்கடலே பிறந்த அந்த மகாலட்சுமி தாயார், அந்த தாயாரை வணங்கி நாம் பேரருள் புரிகின்ற ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமை. பல இடங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்ணாடி அறையிலே தாயார் காட்சி அளிக்கக்கூடிய அந்த மாட்சியை நம்ம காணலாம். பல இடங்களில் பார்த்திங்கன்னா அன்னைக்கு திருவஞ்சனம் இருக்கும், உள்புறப்பாடு இருக்கும். இந்த ஆடி வெள்ளி, தைவெள்ளி இதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு தினம். அன்றைக்கு நம்ம மகாலட்சுமியை நினைத்து கொண்டு அவளுடைய பேர் அருளை பெற வேண்டும். அவள் யார் என்று சொன்னால் நம்மையெல்லாம் காப்பாற்றுகின்ற தாய், பெரிய குடும்பி என்று வேத மந்திரம் அவளுடைய அந்த அற்புதத்தை சொல்லுகிறது. அதாவது க்ஷீரசமுத்திர ராஜதனயாம் லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திர ராஜதனயாம். மகாலட்சுமியானவள் யாரு? க்ஷீரசமுத்திர, க்ஷீரசமுத்திரம்னா பார்க்கடல்னுட்டு அர்த்தம். சமுத்திரம்னா கடல், க்ஷீரம்னா பால், பார்க்கடல், க்ஷீரசமுத்திர ராஜ, அந்த கடலரசனுக்கு தனையாமனா மகளாக பிறந்தவள் லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்திர ராஜதனயாம். அவள் யார் என்று சொன்னால் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிராட்டி அல்லவா, ஸ்ரீரங்க தாமேஸ்வரி இல்லையா? எல்லா தேவதைகளும் அவளுக்கு தொண்டு செய்கின்றன. அவள் எல்லா உயிரினங்களையும் தன்னுடைய மக்களாக நினைத்து கொண்டு ஒரு பெரிய குடும்பி, ஒரு பெரிய குடும்பம். பெருமாள் தான் தந்தை, தாயார் தான் தாய். நம்ம யார்கிட்ட இருப்போம்? ஒரு பெரிய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தந்தை அவர் காப்பாற்றுகின்ற வேலைக்காக பல அலுவல்களுக்காக போயிடுவார். இந்த குழந்தைகளெல்லாம் யாரிடத்திலே போய் ஒரு சேலை முடிச்சை பிடித்து கொண்டு நிற்பார்கள் தங்களுக்கு ஒரு தேவை என்று சொன்னால்? எல்லாருமே தகப்பனை சார்ந்து இருக்க மாட்டார்கள். எல்லாரும் முதல்ல எங்கே போவாங்க? தாயிடத்தில் போவாங்க. இத்தனை பேரையும் சமாதானப்படுத்தி அவர்களுக்கு வேண்டியதை தருகின்ற அந்த அற்புதத்தை செய்கிறவள் அல்லவா மகாலட்சுமி. அவள் யார்? அவள் நீங்கள் வேத மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் மந்திரமே எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் அவளை வர்ணிக்கிறது. தங்கமயமானவள், ஹிரண்ய வர்ணாம், தங்கமயமானவள். அதனால்தான் ஆழ்வார் விளக்கேற்றி வைத்து அந்த மகாலட்சுமியை பார்க்கிறார். பார்த்த உடனே என்ன தெரியுதுன்னா அந்த தங்கமேனி தான் தெரிகிறது. இந்த ஹிரண்ய வர்ணாம் என்கிற வார்த்தையைத்தான் எடுத்து திருக்கண்டேன், பொன்மேனி கண்டேன். என்ன சொல்றாரு? பொன்மேனி கண்டேன் ஹிரண்ய வர்ணாம்.
ஹரிணீம்னுட்டு அடுத்த வார்த்தை இந்த வேத மந்திரத்தில். அவளுடைய கண்கள் ஒரு மானின் விழி போல இருக்கிறது. பெருமாளுடைய கண்கள் சாலச் சிறந்தது. ஆனால் என்னதான் பெருமாள் பார்த்தாலும் கூட அது ஒரு ஆண்மகனின் பார்வையை போலத்தான் இருக்குமே தவிர இந்த நாச்சியாரின் விழி போல் விழிக்க ஒண்ணாதேன்னுட்டு பராசரப்பட்டர் சொன்னார் இல்லையா? என்னதான் நீ வேஷம் போட்டுட்டு வந்தாலும், ஏன்னா பெருமாள் மோகினி வேஷம் போட்டுட்டு வருவார், நாச்சியார் கோலத்தில் வருவார். அப்படி வந்தாலும் கூட எந்த விதத்திலையும் வித்தியாசம் தெரியாது. ஆனால் எது காட்டி கொடுக்கும்னு சொன்னால் அந்த கண்கள் காட்டி கொடுத்துரும். காரணம், இந்த ஹரிணீம் என்கிற வார்த்தை பெருமாளுக்குரிய வார்த்தை கிடையாது. தாய்மையோடு நம்மை எல்லாம் பார்க்கின்ற அற்புதமான கண்களை படைத்த அந்த மகாலட்சுமி தாயாருக்கான வார்த்தை ஹரிணீம். ஸ்வர்ண ரஜதஸ்வராம், என்ன அழகான வார்த்தையை பாருங்க. ஸ்வர்ணனா மறுபடி தங்கம், ரஜஸ் என்ன வெள்ளி, ஸ்வராம் என்ன மாலை, தங்க மாலை வெள்ளி மாலைகள் எல்லாம் அணிந்தவள். அவள் யாரு? சந்திராம். நான் சொன்னேன்ல, பார்க்கடலிலே இந்த சந்திர மாதம், இது சந்திர மாதம், நிலவை போன்ற ஒளி படைத்தவள். அவள் எப்படி இருக்கிறாள்? நிலவை போல ஒளி படைத்தவள், என் பால் ஒளி படைத்தவள் என்றாலும் கூட ஹிரண்மயீம், ஹிரண்மயீம் ஒரு வார்த்தை வருது. ஹிரண்மயீம்னா தங்கமயமானவளாக இருக்கிறாள். லக்ஷ்மீம் ஜாத வேதோ மாவக, என்னிடத்திலே வந்து என்னுடைய மனதிலே அவள் நிலை பெற்று இருக்க வேண்டும். ஒரு இன்வோக்கிங் ஸ்லோகம் என்று சொல்லுவாங்க. ஒரு அப்படியே நம்முடைய மனதிலே நீ வந்து முதலிலே வர வேண்டும், முதலிலே தாயார் வந்து என்னுடைய மனதிலே நிறைய வேண்டும். அந்த தாயாருக்கு மகாமாயே என்னட்டு சொல்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த வெள்ளிக்கிழமை என்று ஆடி வெள்ளியிலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தி ஒரு மகாலட்சுமியினுடைய ஒரு ஸ்தோத்திரமாவது அன்னைக்கு அவசியம் சொல்லணும். மகாலட்சுமிக்கான ஒரு சின்ன ஸ்தோத்திரமாவது சொல்லணும். அந்த ஸ்லோகம்தான் இந்த ஆடி வெள்ளிக்கான ஒரு ஸ்லோகமாக வருகிறது. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சூரபூஜிதே சங்க சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. ரொம்ப எளிமையான வார்த்தைகள். அந்த மகாலட்சுமியை ரெண்டு கைகாலே வணங்க வேண்டும். இதுக்கு அஞ்சலி ஹஸ்தம்னு பேர். ரெண்டு கையையும் அப்படி ஒன்றா சேர்த்து வணங்கணும்னா அவள் எவ்வளவு தந்தாலும் கூட, பொதுவாகவே நமக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒரு ஆளுகிட்ட போய் நம்ம ஒரு பரிசு தர்றோம்னு வச்சுக்கிங்க, இல்லை ஏதாவது ஒரு சம்பாவனை தர்றோம், ஏதாவது ஒன்று தர்றோம்னா அவருக்கு மனது நிறையாது.
மனது நிறையாது. ஒரு 1000 ரூபா தந்தோம்னா ஒரு 2000 ரூபா தந்திருக்க கூடாதா அப்படின்னுட்டு தோணும். 2000 ரூபா தந்தோம்னா ஒரு 3000 ரூபா தந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணும். ஆனால் மகாலட்சுமிக்கு அப்படியே மாறு சிந்தனையா. என்ன சிந்தனையான்னா, ஐயய்யா 10,000 ரூபா தந்தமே, 20,000 ரூபா தந்திருக்கலாமே, ஆகா என்னுடைய அன்பனுக்கு லட்ச ரூபா தந்தமே, கோடி ரூபாய் தந்திருக்கலாமே. எவ்வளவு தந்தாலும் அவளுக்கு மனது நிறையாதான். எதுக்காக? அவன் ஒன்றும் பெருசாக செஞ்சிடல, ரெண்டு கையையும் கூப்பி மகாலட்சுமியை வணங்கி அந்த அஞ்சலி ஹஸ்தத்துக்காக அவள் எவ்வளவு கொடுத்தாலும், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அவளுடைய மனது எப்படி நிறைவதில்லையோ அப்படி மகாலட்சுமிக்கு மனது நிறையாது. அதனால தான் நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சூரபூஜிதே. சூரபூஜிதேன்னா தேவர்களாலெல்லாம் வணங்க பூஜிக்கப்படுபவள். இதுதான் இந்த மாதம், கடக மாதம் என்பது தேவர்களுக்கான அந்த மாலை நேரம். அவர்களெல்லாம் மகாலட்சுமி தாயை போட்டி போட்டுக்கொண்டு அவர்களெல்லாம் பூஜை செய்கின்றார்கள். அவள் யாரு? பெருமாளைப் போலவே அவளுடைய திருக்கரத்திலே என்ன இருக்கு? சங்க சக்கர கதா ஹஸ்தே. கைகளிலே, ஹஸ்தேனா கைகளிலேன்னு அர்த்தம். சங்கு சக்கர கதாயுதம். அவருக்கு எப்படி பஞ்சாயுதங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி இந்த அம்மாவுக்கும் பஞ்சாயுதங்கள் இருக்கு. அவள் யார்? அவள் மகாலட்சுமி. அவள் தான் முதல்ல பெருமாளுக்கு முன்னாடி வந்து நம் நெஞ்சிலே நிறைபவள். அவர் வந்துட்டாருன்னா பெருமாளும் சேர்ந்து வந்துடுவார். மகாலட்சுமி நமோஸ்துதே. ரொம்ப எளிமையான வார்த்தை. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சூரபூஜிதே சங்கு சக்கரகதா ஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த ஒரு ரெண்டே ரெண்டு வரிதான் எல்லாமே அவளை துதிபாடுகின்ற அற்புதமான சொற்கள். ஒரு விளக்கேற்றி வைத்து இந்த சுலோகத்தை ஆடி வெள்ளியிலே சொன்னால் அந்த பாற்கடலிலே அந்த பரந்தாமனுடைய தேவியான அந்த மகாலட்சுமி தாயார் நமக்கு வேண்டிய அத்தனை செல்வங்களையும் வாரி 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 வழங்குவாள்.